ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய பதிவுல ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு தகவலை தாங்க தெரிஞ்சுக்க போறோம். மகா சிவராத்திரி வெற்றிகளை எல்லாம் கொடுக்கக்கூடிய இந்த ஒரு விரதம் சிவபெருமானுக்கு எத்தனையோ திருநாமங்களானது காணப்படுது. ஆனாலுமே கூட அவற்றில் ரொம்ப ரொம்ப உயர்வானது அப்படின்னா அது நம்ம மகாதேவன் அப்படின்ற திருநாமம் தாங்க. மகாதேவன் அப்படின்னா கடவுள்கள் அனைவருக்கும் மேலான கடவுள் என்றும் கடவுள்களுக்கு எல்லாம் தலைவன் என்ற பொருளும் படும். சிவாய நம அப்படின்னு சிந்திக்கக்கூடியவர்கள் ஒவ்வொருவருக்கும் எந்த ஒரு அபாயமும் ஏற்படாது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி நம்முடைய கர்ம வினைகள்ல இருந்து அனைத்து விதமான துன்பங்கள்ல இருந்து விடுபடுவதற்கு சிவனே கதி அப்படின்னு சிவபெருமான நம்ம அடைவதற்கு உரிய ஒரு அற்புதமான நாள்னா அது மகா சிவராத்திரி தாங்க. அப்படிப்பட்ட அற்புதமான திருநாளில் சிவபெருமானுக்கு அபிஷேகத்திற்காக இதை ஒரே ஒரு பொருளை மட்டும் நீங்கள் வாங்கி கொடுங்க, உங்களுடைய அனைத்து விதமான கஷ்டங்களும் வந்து தீர்ந்து போகும். அப்படி சிவனுக்கு உரிய அந்த ஒரு பொருள் என்ன அப்படிங்கிறத பற்றியும் சிவபெருமானுடைய சிறப்புகளை பற்றியும் தான் இந்த பதிவில் நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அம்பிகைக்கு எப்படி நவராத்திரியோ அதே போல அப்பன் ஈசனுக்கு சிவராத்திரி என்று சொல்லுவாங்க. எல்லாருக்குமே சிவராத்திரியில விரதம் இருக்கக்கூடிய பாக்கியம் வந்து கிடைக்காதுங்க. சிவனது அருள் யாருக்கு கிடைக்க பெறுதோ அவர்களால மட்டும்தான் சிவராத்திரி அன்று விரதமானது இருக்க முடியும். இதனோடு இந்த முறை வந்திருக்கக்கூடிய சிவராத்திரி சுக்கிரவார சிவராத்திரி பிரதோஷத்தோடும் வெள்ளிக்கிழமையோடும் சேர்ந்து வந்திருப்பது அதீத நல்ல பலன்களை எல்லாம் நமக்கு பெற்றுக் கொடுக்கும். மார்ச் மாதம் 8ஆம் தேதி வரக்கூடிய இந்த மகா சிவராத்திரி தினத்துல நம்ம எந்த நேரத்துல விரதத்தை வந்து ஆரம்பிக்க வேண்டும், மேலும் சிவபெருமானுடைய ஆலயத்தில் நடைபெறக்கூடிய 4 கால பூஜைக்கான நேரங்கள் என்னென்ன அப்படின்றத பற்றி எல்லாம் நம்ம தொடர்ந்து பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன வீடியோ கிளிப்பை போய் பார்த்துட்டு வாங்க.
1100 ரூபாய் மதிப்பு கொண்ட ஒரிஜினல் கருங்காலி மாலை நம்ம கிட்ட 600 ரூபாய்க்கு இப்போ கிடைக்குங்க. கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது. ஃபோன்பே இல்லைனா ஜிபேல முன்னாடியே பேமெண்ட் பண்ணிட்டு அட்ரஸ் வாட்ஸ்அப் பண்ணி போட்டிங்கன்னா நாங்கள் கொரியரில் வச்சிருவோம். ஸோ கொரியரில் வருமா வராதாங்கிற சந்தேகத்துக்கு பார்த்தீங்கன்னா ப்ரூஃப் ஆட் பண்ணியிருக்கோம். எத்தனை பேருக்கு அனுப்பியிருக்கோம் அப்படிங்கிற ப்ரூஃப் ஆட் பண்ணியிருக்கோம். நீங்களே பார்த்துக்கோங்க.
சிவனை வழிபட்டு பார்வதி தேவியும் தேவர்களை வேண்டி நிறைய வரங்களை பெற்றதாக புராணங்கள் எல்லாம் சொல்லுகின்றன. அதே போல நாமும் சிவபெருமான முழு சரணாகதியோடு உண்மையான பக்தியோடும் வழிபட்டோம் அப்படின்னா நம்பிக்கையுடைய அத்தனை விதமான வேண்டுதல்களும் அனைத்தையுமே வந்து சிவபெருமான் வந்து நிறைவேற்றி வைப்பார் அப்படிங்கிறதாங்க ஐதீகம். நம்முடைய கவலைகள் அனைத்தும் நீங்கி காரிய வெற்றிகளை தரக்கூடிய இந்த ஒரு நன்னாளாக மகா சிவராத்திரி விரத நாள் வந்து பார்க்கப்படுது. அதாவது சிவபெருமானுக்கே உரிய அஷ்ட விரதங்கள்ல ரொம்ப ரொம்ப முக்கியமானதாக இந்த மகா சிவராத்திரி விரதம் தாங்க பார்க்கப்படுது. சிவபெருமானுடைய அருளை பெறுவதற்கு ரொம்பவே உன்னதமான புண்ணிய நாள் அப்படின்னு இந்த நாளை சொல்லலாம். ஒவ்வொரு மாதமும் தேய்பிறை சதுர்த்தசி திதியில் வரக்கூடிய மாத சிவராத்திரி என்றும் மாசி மாதம் தேய்பிறை சதுர்த்தசி திதியில் வரக்கூடிய மகா சிவராத்திரி அப்படின்னும் கொண்டாடுறோம்.
நாடு முழுவதுமே இருக்கக்கூடிய சிவபக்தர்களால் ரொம்ப ரொம்ப கோலாகலமாக கொண்டாடப்படக்கூடிய விழாக்களில் மகா சிவராத்திரி விழாவும் ஒன்றுங்க. பெரும்பாலும் இந்துக்களால் ரொம்ப அதிக அளவு கொண்டாடப்படக்கூடிய விரத நாட்களில் இதுவும் ஒன்று அப்படின்னு சொல்லலாம். இந்த ஆண்டு மகா சிவராத்திரி விழா மார்ச் மாதம் 8ஆம் தேதி வந்து கொண்டாடப்பட இருக்குங்க. அன்று இரவு 8:20 மணிக்கு துவங்கி மார்ச் மாதம் 9ஆம் தேதி அதிகாலை 6 மணி வரை சதுர்த்தசி திதியானது காணப்படும். இதனால மார்ச் மாதம் 8ஆம் தேதி இரவு 8:30 மணிக்கு பிறகு சிவராத்திரி பூஜையை வந்து நம்ம துவங்க வேண்டும். சூரிய பகவான் கும்பராசியில பயணம் செய்யக்கூடிய மாசி மாதத்துல வரக்கூடிய தேய்பிறை சதுர்த்தசி நாள்ல முதல் நாள் மாலை துவங்கி அடுத்த நாள் காலை வரை சிவனுக்கு தொடர்ந்து 4 கால பூஜைகள் வந்து செய்வாங்க. பார்வதி தேவி உலக நன்மைக்காக சிவபெருமான பூஜை செய்து வழிபட்டு பல வரங்களை பெற்றிருக்கக்கூடிய நாள் தாங்க இந்த மகா சிவராத்திரி நாள். அது மட்டும் இல்லாமல் சிவராத்திரி என்றாலே பொதுவாக இரவு பொழுதை குறிக்கும் அப்படின்னு சொல்லுவோம். அதனால தான் ராத்திரம் என்ற சொல்லுக்கு அறிவு அப்படின்ற ஒரு பொருளும் இருக்குங்க. உலகில் இருக்கக்கூடிய தலைவனான சிவபெருமானை உணர்ந்து அனுபவிக்கக்கூடிய அறிவை தரக்கூடிய ராத்திரி அப்படிங்கிறதுனால தான் மகா சிவராத்திரி அப்படின்னு இதை வந்து நம்ம சொல்கிறோம். சிவனை நம்முள்ள உணர்ந்து நமக்குள்ளே இருக்கக்கூடிய சிவத்தன்மை வெளிப்படக்கூடிய நாள் அப்படிங்கிறதுனால தான் சிவராத்திரியில விரதமிருந்து சிவபூஜை செய்வது மிக மிக உயர்ந்த பலன்களை எல்லாம் நமக்கு கொடுக்குது அப்படின்னு சாஸ்திரங்களை வந்து சொல்லுது. இப்படி சிவபெருமானுக்காக அன்றைய தினம் நடக்கக்கூடிய 4 கால பூஜைகளில் முதல் காலத்துல பிரம்மாவும், இரண்டாவது காலத்துல பார்வதி தேவியும், மூன்றாவது காலத்துல தேவர்களும், நான்காவது காலத்துல மனிதர்கள் உட்பட பிற உயிரினங்களும் சிவனை வழிபட்டு பயனடையக்கூடிய காலம் அப்படின்னு சொல்லப்படுது. அந்த வகையில் இந்த 4 கால பூஜையானது எப்போ ஆரம்பமாகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல் கால பூஜை 6:30 மணிலேருந்து 9:30 மணி வரைக்கும், இரண்டாவது கால பூஜை 9:30 மணியிலிருந்து 12 மணி வரைக்கும், மூன்றாவது கால பூஜை 12:30 மணிலேருந்து 3:30 மணி வரைக்கும், நான்காவது கால பூஜை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் 3:30 மணியிலிருந்து 6:30 மணி வரைக்கும் இருக்குங்க. இன்றைய தினத்தில் நீங்கள் சிவபெருமான வழிபாடுகள் செய்யலாம். சிவனுக்கு அபிஷேக பொருட்களை வாங்கி கொடுத்து அங்கு நடைபெறக்கூடிய அபிஷேகங்களை எல்லாம் நீங்கள் வந்து பார்க்கலாம். மேலும் இன்றைய தினத்தில் விரதம் இருக்கக்கூடியவங்க காலையிலேயே இருந்து நீங்கள் விரதத்தை வந்து ஆரம்பிக்கலாங்க. வயதானவர்கள், கர்ப்பிணிகளாக இருக்கிறவங்க பால் பழம் சாப்பிட்டு விரதம் இருக்கலாம். இல்லை உங்களால் விரதம் இருக்க முடியும் எதுவுமே சாப்பிடாம அப்படின்னா கண்டிப்பாக நீங்களும் இருக்கலாங்க. இது எல்லாமே அவங்கவுங்களுடைய உடல்நிலையை பொறுத்து மாற்றி அமைத்துக் கொள்ளக்கூடிய ஒரு விஷயம்தான். தண்ணீர் மட்டும் அருந்தி கூட விரதம் இருக்கிறவங்க இருக்கலாம். இப்படி விரதம் இருப்பதால் கண்டிப்பாக நம்மளுடைய மனதில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான கெட்ட எண்ணங்களும் வந்து நீங்கி போகும். முற்பிறவியில் இருக்கக்கூடிய பாவங்களை எல்லாம் போக்க நினைக்கக்கூடியவங்க கண்டிப்பாக மகா சிவராத்திரி தினத்தில் வந்து விரதம் இருங்க. சிவன் கோவிலுக்கு சென்று சிவன் ஆலயத்தில் இருந்து சிவநாமம் சொல்லுவது உங்களுக்கு சிறப்பான பலன்களை எல்லாம் பெற்றுக் கொடுக்கும். இந்த விரதம் இந்துக்களால் கொண்டாடப்படக்கூடிய மிகப்பெரிய விரதம். ஆண்டுக்கு ஒரு முறை வரக்கூடிய மாசி மாதத்தில் வரக்கூடிய இந்த விரத நாளில் கண்டிப்பாக எல்லாருமே வந்து ஓம் நமச்சிவாய அப்படின்ற மந்திரத்தை தவறாமல் வந்து சொல்லுங்க. உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அத்தனை விதமான பிரச்சனைகளும் வந்து சரியாகும்.
சிவராத்திரி அப்படின்னாலே அன்று முழுவதுமே கண் விழித்து சிவ வழிபாடு செய்து அபிஷேகம், ருத்ராபிஷேகம் செய்து சிவமந்திரங்களை உச்சரித்து சிவனுடைய அருளை வேண்டி பிரார்த்தனை செய்யக்கூடிய நேரம். அதனால இந்த விஷயத்தை தான் நமக்கு தவறாம செய்ய வேண்டும். ஆன்மீகத்தில் இருக்கக்கூடிய உயர்ந்த நிலையை அடைவதற்கும் நம்முடைய துன்பங்கள் மற்றும் பாவங்கள்ல இருந்து விடுபட்டு மோட்சத்தை அடைவதற்கும் ஏற்ற நாளாக இந்த நாள் தாங்க பார்க்கப்படுது. அதனால தவறாம மகா சிவராத்திரி அன்னைக்கு அதிகாலையில எழுந்து புனித நீராடிட்டு வீடெல்லாம் சுத்தம் செய்துட்டு பூஜை அறையில விளக்கேற்றி வைப்பது அவசியம். பிறகு அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலுக்கு சென்று அங்கு நடக்கக்கூடிய அபிஷேகம் பூஜைகள் எல்லாம் கலந்துக்கோங்க. ரொம்ப ரொம்ப நல்ல பலன்களை எல்லாம் உங்களுக்கு பெற்றுக் கொடுக்கும். மேலும் அன்று சிவலிங்கத்திற்கு பஞ்சாமிர்தம் அபிஷேகம் செய்வதும் வில்வ இலைகளை வாங்கி கொடுத்து அர்ச்சனை செய்வதும் ரொம்ப ரொம்ப சிறப்பானதுங்க. தவறாமல் அதை செய்யுங்க. இந்த வில்வ இலை சிவனுக்கே உரிய ஒரு அற்புதமான இலை. அதனால் அன்றைய தினம் ஒரு கைப்பிடி வில்வமாவது நீங்கள் தவறாமல் வந்து சிவன் கோவிலுக்கு வாங்கி கொடுங்க. தீராத கஷ்டத்தில் இருக்கக்கூடியவங்கெல்லாம் தவறாமல் இதை செய்யுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல பலன்கள் எல்லாமே ஏற்படும். மகா சிவராத்திரி நாளில் எத்தனை முறை முடியுமோ அத்தனை முறை நீங்கள் பஞ்சாஸ்திர மந்திரமான ஓம் நமச்சிவாய மந்திரத்தை வந்து உச்சரிக்க வேண்டுங்க. இது தவிர மகாமிருத யுஜம் மந்திரம், சிவபுராயணம் பாராயணம் செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பான பலன்களை எல்லாம் பெற்றுக் கொடுக்கும். மேலும் இந்த நாளில் ருத்ராபிஷேகம் செய்வதும் கோவில்களில் நடக்கக்கூடிய ருத்ராபிஷேகத்தில் கலந்து கொள்வதும் ரொம்பவே சிறப்பானதுங்க. இந்த முறை மகா சிவராத்திரி விரதம் இருக்கக்கூடியவங்க இருந்தால் முந்தைய 3 பிறவிகளில் செய்திருக்கக்கூடிய பாவங்கள் அனைத்தும் நீங்கி போகும். உங்களுடைய மனக்கவலைகள், தீராத நோய்கள், வறுமை நிலை ஆகிய எல்லாமே வந்து நீங்குங்க. இதோட மட்டும் இல்லாமல் வாழ்க்கையில் அனைத்து விதமான இன்பங்களும் உயர்வுகளும் உங்களுக்கு கிடைக்கும். நம்ம செய்யக்கூடிய வழிபாடு, பூஜை ஆகியவற்றை எல்லாத்துக்குமே 2 மடங்கு பலன்களை தரக்கூடியது தான் இந்த மகா சிவராத்திரி விரதம். மாதம் மாதம் சிவராத்திரி வந்தாலுமே கூட மாசி மாதத்தில் வரக்கூடிய சிவராத்திரி நமக்கு மகா சிவராத்திரிங்க. வருடத்திற்கு ஒரு முறை மட்டும் இந்த விரதம் இருந்தீங்க அப்படின்னா போதும், உங்களுடைய அனைத்து விதமான பாவங்களும் வந்து நீங்கி போகும். அதாவது வருடத்தில் ஒரு முறை வரக்கூடிய மகா சிவராத்திரியில் நீங்கள் விரதம் இருந்து சிவபெருமான வழிபாடு செய்யும் பொழுது 100 அஸ்வமேத யாகம் செய்த பலனும் உங்களுக்கு கிடைக்குங்க. இதனோடு மட்டும் இல்லாமல் இதை பற்றி கருட புராணம், கந்த புராணம், பத்ம புராணம் எல்லாமே வந்து இது நேசருடைய சிறப்புகளை எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. சூரிய அஸ்தமனம் ஆரம்பமாகி சூரிய உதயம் வரை இருக்கக்கூடிய இந்த ஒரு நாளில் கண்டிப்பாக நீங்கள் எல்லாம் சிவன் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. 4 கால பூஜை நடக்கும், அதில் தவறாமல் வந்து கலந்துக்கோங்க. மகா சிவராத்திரி தினத்தில் நீங்கள் தவற விடாமல் வழிபாடுகள் செய்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்முடைய தலையெழுத்தே வந்து மாறிப்போகும். அதுவும் இந்த அற்புதமான நாளில் நீங்கள் மறந்துடாமல் வில்வ இலையை மட்டும் சிவனாலயத்துக்கு வாங்கி கொடுங்க. ரொம்ப ரொம்ப நல்ல பலன்கள் எல்லாம் கிடைக்குங்க. மேலும் படைத்தல், காத்தல், அழித்தல் என்ற முப்பெரும் தொழில்களை செய்யக்கூடிய பரலோக நடனத்தை வந்து நிகழ்த்திய நாளாக தான் சிவபெருமானுக்குரிய இந்த நாள் வந்து பார்க்கப்படுது.
சிவன் பார்வதியினுடைய திருமணம் நடைபெற்ற இரவாகவும் இந்த நாள் வந்து பார்க்கப்படுதுங்க. இது போல நிறைய புராணங்களின்படி சிவராத்திரிக்கு நிறைய காரணங்கள் வந்து காணப்படுது. மேலும் மகா சிவராத்திரி தினத்தில் விரதம் இருந்து வழிபாடுகள் எல்லாம் செய்யக்கூடியவங்க சனிக்கிழமை அன்று இரவு வந்து தூங்கக்கூடாதுங்க. இது வந்து நிறைய பேர் வந்து தவறாக செய்திடுறீங்க. ஆனால் சனிக்கிழமையில் நீங்கள் தூங்குனீங்க அப்படின்னா நீங்கள் மகா சிவராத்திரி அன்று விரதம் இருந்த பலனை வந்து கண்டிப்பாக உங்களால் அடைய முடியாது. அதனால் இது போன்ற தவறுகளை எல்லாம் செய்யாமல் முறையாக வந்து விரதம் இருந்து வேண்டிய வளங்களை எல்லாம் பெற்றுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் மற்றொரு பதிவில் சந்திக்கலாம்.